Velupillai Prabhakaran. இவரோட பேரை கேட்டோம்னா ஒரு ஃபயர் ஒன்று கிரியேட் ஆகுது பாத்தீங்களா? இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு ரத்த சரித்திரங்க. இலங்கை தமிழர்களுக்காக கடைசி நொடி வரை போராடிய மாமனிதர் மேதகு பிரபாகரன் அவரை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பேச போறோம். இது கிரைம் ஸ்டோரி. நான் உங்கள் Salemsuryaprakash. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஆறுல வல்வெட்டித்துறை அப்படிங்கிற ஒரு இடத்துல இலங்கையில இவர் பிறக்கிறாருங்க. கரிகாலன் அப்படிங்கிற மற்றொரு பெயரும் இருக்கு. இவரோட அப்பா வந்து திருவேங்கடம் வேலுப்பிள்ளை, அம்மா வந்து பார்வதி அம்மாள். பிரபாகரனோட ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா மதிவதனி. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பிரபாகரன் அவர்களுக்கு சார்லஸ் ஆண்டனி, துவாரகா, பாலச்சந்திரன் அப்படிங்கிற மூணு குழந்தைகள் இருக்காங்க. உலக தமிழர்களோட இதயத்துல இது வரைக்கும் இவர் ஒரு தேசிய தலைவரா நினைக்கிறாங்க. ஆனா இலங்கை, இந்தியா, லண்டன், அமெரிக்கா போன்ற பல நாடுகள்ல இவர் வந்து ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி இவர் மேல முத்திரை குத்தப்படுறாரு. இந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியோட படுகொலைக்கும் இவருக்கும் வந்து தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இந்திய அரசு வந்து இவரை இந்தியாவுக்கு நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லி இலங்கை கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டுறாங்க. ஃபைனலா ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு அன்னைக்கு தன்னோட ஐம்பத்தி நாலாவது வயசுல தன்னோட எதிரிகளான இலங்கை ராணுவத்தால இவர் கொல்லப்படுறாரு. விடுதலை புலிகளோட பன்னாட்டு தொடர்பாளர் இருக்கக்கூடிய பத்மநாதன் அப்படிங்கிறவர் கூட அதை உறுதிப்படுத்தியிருக்காரு. சோ இதை பத்தின ஃபுல் டீடைல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இவரோட மூத்த மகன் சார்லஸ் ஆண்டனியும் துவாரகாவும் அங்க நடந்த ராணுவ போர்ல வந்து அந்த இடத்துல அவங்க இறந்துடுறாங்க. இவரோட இளைய மகன் பாலச்சந்தர் வந்து கடற்படையால கொல்லப்படுறாருங்க. அதை பத்தி டிவி நியூஸ்ல அன்னைக்கெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. பிரபாகரன் அவரோட மனைவி மதிவதனி கடைசி வரைக்கும் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி சரியான விளக்கம் கிடைக்கப்படல. பிரபாகரனோட சேர்த்தி வந்து நாலு குழந்தைங்க. இவர் தான் வந்து இளையவர். இவர் வந்து வல்வெட்டுத்துறை அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாருங்க. ஆனா யாழ்ப்பாணத்துக்கு போய் இவங்க குடியேறாங்க. அங்கதான் இவர் வளர்க்கப்படுறாரு. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு அப்புறமா சிங்கள மேலாதிக்க இலங்கை அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை ரொம்பவுமே அதாவது அவங்கள வந்து அடிமையா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களை எப்படியா துரத்துடணும் அப்படின்னு ஒரு முடிவு கொண்டு வராங்க. ஒரு அடிமைத்தனமாவே நடத்தி வராங்க. பிரபாகரன் அவரோட அப்பா வந்து இலங்கை அரசாங்கத்திடம் வந்து ஒரு நில அதிகாரியா வேலை செஞ்சுட்டு வராரு. இவங்க கொஞ்சம் வசதியான குடும்பமும் கூட. தொடர்ந்து இலங்கை கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் கொடுத்துட்டு வராங்க. பல இடத்துல வன்முறை நடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பிரபாகரன் அவர்கள் வந்து டி ஒய் எஃப் அப்படிங்கிற தமிழர் இளைஞர் முன்னிலை அப்படிங்கிற ஒரு அமைப்புல போய் ஃபர்ஸ்ட் சேர்றாரு. அதன் பிறகு டி என் டி அப்படிங்கிற ஒரு அமைப்பை இவர் கிரியேட் பண்றாரு. தமிழர் புதிய புலிகள் அப்படிங்கறத கிரியேட் பண்ணி இவர் வந்து அந்த அமைப்பை வந்து முன்னிறுவி செல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல யாழ்ப்பாணத்தோட மேயரா இருந்தவர் தான் ஆல்பர்ட் துரையப்பா அப்படிங்கிறவரு. அவர் வந்து ஒரு ஹிந்து டெம்பிள் முன்னாடி வச்சு சுட்டு கொன்னாரு. அது ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வருஷம் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை அவர் கிளப்பி இருக்காரு. அது மட்டும் இல்லாத தமிழர்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதனால கோபம் அடைஞ்ச பிரபாகரனை வந்து ஃபர்ஸ்ட் தடவை அவர் வந்து சுட்டுக் கொல்றாரு. இதுதான் அரசியல் கொலையும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு இலங்கை ராணுவ வீரர்கள் கொல்லப்படுறாங்க. சோ இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா, தமிழர்கள் வந்து நிறைய பேர்த்த வந்து கொன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத தமிழர்கள் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் வந்து தகர்த்திருக்காங்க. சோ இதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் வந்து நடுத்தருவுக்கு வந்துட்டாங்க. பிரபாகரன் இலங்கையில தேடப்படும் ஒரு நபரா மாறுறாரு. எதிரிகள் கிட்ட உயிரோட மாட்டிக்கிறத விட இறக்குறது எவ்வளவோ சிறந்தது அப்படின்னு சொல்லி தனக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாத தன்னோட பாடி கார்டா இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட வந்து கெரசின் ஒரு டின்னு கொடுத்திருப்பாருங்க. எப்பயுமே இருக்கும், எல்லா பாடி கார்டோட ஒருத்தர் வச்சிருப்பாரு. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இவரோட உடல் கூட கிடைச்சிடக்கூடாது எதிரிகள்கிட்ட அப்படிங்கிறதுல ரொம்பவுமே ஒரு தீர்மானமா இருந்தாரு. ஆனா கடைசியா அவரோட உடல் வந்து அவரோட எதிரிகள்கிட்ட கிடைச்சிருச்சு. எதிரிகள் அப்படிங்கிறது இலங்கை ராணுவம் வந்து அவரோட உடலை கைப்பற்றிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல சுத்துமலை மாரியம்மன் கோவில் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்களுக்கு முன்னாடி அவர் பேசுறாரு. புலிகளோட நிலைமை எடுத்து கூறுறாரு. சோ இதனால வந்து மக்களோட மனநிலை மாறுது. சோ இதே வந்து அவரோட அவரோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. அந்த வருஷத்தோட ஏசியா வீக் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாள்ல மேதகு பிரபாகரன் அவரையும் வந்து ஷேகுவாரா அவரையும் வந்து இணைச்சு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து கொல்லப்பட்டதை வந்து இது இவர் வந்து பிரபாகரன் தான் வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. சோ இது வந்து சர்வதேச சதி, நான் இந்த விஷயத்தை நான் செய்யல அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளியிட்டு இருந்தாரு. பிரபாகரன் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு பிரஸ் மீட்ல வந்து எல்டிடியோட பொருளாளராக இருந்த பத்மநாதன், அதாவது குமரன் பத்மநாதன் அப்படிங்கிறவர் வந்து பிரபாகரன் அவர்கள் ராஜீவ் காந்தியை கொன்னதற்கு நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையில வந்து வெளியிட்டு இருந்தாரு. சோ இது வந்து எது நம்புறது அப்படின்னு சொல்லி தெரியல. பிரபாகரன் அவர்களை பத்தி ஒரு பத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பார்க்கணும்னா, அவர் வந்து அதிகமா ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பகத்சிங், அதே மாதிரி Subhas Chandra Bose அவர்களோட கொள்கையால அவர் ஈர்க்கப்பட்டாரு. பிரபாகரன் அவர்கள் தன்னோட பதினேழாவது வயசுல வீட்டை விட்டு வெளியேறாங்க. வெளியேறினால் கூட அவரோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஹிம்சைவாதி, ஒரு காந்தியவாதிங்க. சோ ரொம்ப அமைதி விரும்பக்கூடியவர். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து தன்னோட மக்களுக்காகவும் தன்னோட மண்ணுக்காகவும் போராடின ஒரு தலைவரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாத இவர் வீட்டை விட்டு வெளியில வந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளா இருக்கக்கூடிய இவரோட புகைப்படம் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா அழிச்சிடுறாரு, எரிச்சிடுறாரு. எரிச்சதுக்கு அப்புறமா சில வருடங்கள் கழித்து தான் இவர் தான் பிரபாகரன் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாம்ப் சைஸ் ஒரு போட்டோ வந்து வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஒரு சீக்கிரட்டா எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. மதிவதனி அப்படிங்கிறவங்க வந்து தமிழ் ஈழத்துக்காகவும் தமிழர்களுக்காகவும் போராட்டம் பண்ற அப்படின்னு சொல்லி ஒரு உண்ணாவிரதெல்லாம் நான் இருந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து பிரபாகரன் அவருடைய கேங்ஸ், அதாவது அவங்களோட பிரபாகரன் அவருடைய கூட்டாளிகள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க கூட்டிட்டு போய் காட்டுல இவங்க கூட வச்சிருக்காங்க. அப்ப பிரபாகரன் அவர்கள் பேசியிருக்காங்க, நீ வந்து இது மாதிரி வந்து உண்ணாவிரதம் இருந்த அப்படின்னா உன்னை வந்து யாரும் காப்பாற்ற மாட்டாங்க, இது யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட வச்சிருக்காரு. வச்சுட்டு இவங்களுடைய பயிற்சி இதெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து இவங்களுக்குள்ள காதல் மலர்ந்திருக்கு ரெண்டு பேர்த்துக்கும். அதனால ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவரோட அப்பா வந்து இவர் வந்து ஏத்துக்கல இந்த கல்யாணத்தை வந்து இவங்க அப்பா விரும்பல. இவரோட தாய்மாமன் மத்தியில தான் வந்து இவரோட திருமணம் நடக்குது. இவரோட இயக்கத்துல மூணு ரூல்ஸை கம்பல்சரி இவங்க ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரிங்க்ஸ் அடிக்கக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, செக்ஸ் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத ரொம்பவுமே ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்து ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. ஆனா இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவரை போல மத்த ஆபீசர்ஸ் மாதிரி இருக்காங்க இல்லைங்க அந்த டீம்ல முக்கியமான அதிகாரியா இருக்கக்கூடியவங்களும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சோ அதனால அந்த செக்ஸ் வச்சுக்க கூடாதுங்கிறத மட்டும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பிரேக் பண்ணிடுறாங்க. மத்த ரூல்ஸ் வந்து அந்த ரெண்டு ரூல்ஸ் வந்து கடைசி நொடி வரைக்கும் அவங்க சாகிற வரைக்கும் அந்த ட்ரிங்க்ஸ் ஸ்மோக்கும் பண்ணாத கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க. பிரபாகரன் அவர்கள் ஒரு பாம்பை வந்து தயாரிச்சிட்டு இருக்காருங்க. திடீர்னு அவர் வந்து தவறுதலா காலில் விழுந்து அந்த கால் வந்து கருகி போயிடுதுங்க. சோ அதனால அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கரிகாலன் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க. கரிகாலன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்ட சோழ மன்னர் தான் வந்து கரிகாலன் அப்படின்னு சொல்லுவோம். அவருக்கும் அந்த டைம்ல வந்து காலில் வந்து ஃபயர் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ இதனால வந்து அவங்க இதை வச்சு கம்பேர் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. சோ கரிகாலன் அப்படிங்கிறது அவர் ஒரு பேரை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிரபாகரன் உட்பட அவர் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே இறந்துட்டதா சொல்லப்படுதுங்க. சோ அவர் இறந்த போது அவரோட கழுத்துல not not one அப்படிங்கிற ஒரு டேக் ஒன்று இருந்துச்சுங்க. டேக்னா ஒருவேளை அது சைனட் குப்பியா கூட இருந்திருக்கலாம். சோ அதையும் வந்து அவர் இறந்த போது அதை கைப்பற்றிருக்காங்க. முன்னாடி சொன்னாங்க, அவர் இறக்கும் போது அவரோட பாடி கார்டா இருக்கக்கூடிய ஒருத்தரோட கையில வந்து பாத்தீங்கன்னா மண்ணெண்ணெய் கேன் இருந்திருக்குங்க.
சோ ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து உடம்பு வந்து எதிரிகள் கையில கிடைக்க கூடாதுன்னு தான் அந்த can plus அவரும் கூட வச்சிருந்திருக்காரு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவர் எல்லாருமே இறந்துட்டாங்க, அவரோட உடல் வந்து கடைசியா அவரோட எதிரிகளோட கையில கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான் தவிர்க்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு. ஏன் கிடைக்கக்கூடாது பாடி அப்படிங்கிறாங்கன்னா, ஒரு ஒண்ணும் இல்லைங்க, ஒரு எதிரியோட கையில ஒரு ரொம்ப வருஷமா இப்படி போராடிட்டு இருக்க ஒரு மனுஷன் ஒரு எதிரியோட கையில கிடைச்சா என்ன வேணா பண்ணுவான் அந்த உடம்பு வச்சு. அப்படி நினைச்சவர் என்ன பண்ணாருன்னா, அந்த உடம்பு எப்படியோ எரிச்சிடணும்னு நினைக்கிறார். ஹிட்லர் மாதிரி தான். ஹிட்லரோட நாஜி படை என்ன பண்ணாங்க, அவரோட கடைசியா ஒரு உடம்பு கூட கிடைக்காத அளவுக்கு எரிச்சிட்டாங்க. ஆனா இவர் விஷயத்துல அது நடக்காத போச்சு. அவர் எதிரியான இலங்கை ராணுவத்திட்ட கிடைக்குது. சோ அதை தான் வந்து ஒரு எவிடன்ஸா வந்து நியூஸ்ல எல்லாம் அன்னைக்கு காட்டுறாங்க, எல்லா மக்களும் அதை பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ்ல போனதாகவும் அந்த ஆம்புலன்ஸ் வந்து வெடி விபத்துல இவர் தான் பிரபாகரன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாங்க. பட் அது ஒரு பொய்யான தகவலா இருந்திருக்குது. பட் இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா பல மக்கள் வந்து அவர் வந்து இன்னும் உயிரோட தான் இருக்காரு, இன்னும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பக்கம் ஆக போகுது, இன்றளவும் அவர் வந்து உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி பல மக்கள் நம்பிக்கையா தான் இருக்கிறாங்க. பிரபாகரன் அவர்கள் இறந்த போது அவர் பாக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா சுகர் டேப்லெட் இருந்திருக்குதுங்க. ஒருவேளை அவர் சுகர் கூட இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. பட் அந்த டேப்லெட்டும் வந்து இலங்கை ராணுவத்திட்ட கிடைச்சிருந்திருக்கு. சுகர் பேஷண்டா கூட இருந்திருக்கலாம். பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி ஒன்பது அவரோட எதிரிகளான இலங்கை ராணுவத்தால அவர் கொல்லப்படுறாருங்க. சோ அவரோட தலை வந்து அவர் தலைப்பகுதியில வந்து ஆழமா, அதாவது பக்கத்துல ஒரு வேளை துப்பாக்கி அவரே வச்சு சுட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா தலையில வந்து ஆழமா வந்து புல்லட் இறங்கி இருக்குது, அவரே வந்து சூசைட் கூட பண்ணிட்டாரா அப்படின்னு தெரியல. சோ அவர் கூறிய பல தத்துவங்கள்ல ஒரு தத்துவம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்ததுங்க. ஒரு தவறு நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து மத்தவங்கள்ட்ட இருந்து தேடாதீங்க, உங்ககிட்ட இருந்து தேடுங்க அப்படிங்கிறது அவர் சொன்ன தத்துவங்கள்ல ஒன்னா இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பல கிரைம் ஸ்டோரிஸை நம்ம பார்ப்போம். இது கிரைம் ஸ்டோரிஸ், நான் உங்கள் Salemsuryaprakash. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Salemsuryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.